நம் பாரம்பரிய பண்டிகை மற்றும் விழாக்களில் பாலில் செய்த உணவுகளான பால் பொங்கல், பால் பாயாசம், பால் கொழுக்கட்டை, பால் அன்னம் என்று நாட்டு பசும்பாலினால் செய்த உணவுகள் முக்கிய இடம் பெறுகிறது. இதன் மூலம் நாட்டு பசுவின் பால் ஒரு சிறந்த உணவு என்பதை அறிந்து கொள்ளலாம். நம் பாரம்பரியத்தில் நாட்டு பசுவின் மடியிலிருந்து கறந்த பால் அதன் சூடு ஆறுவதற்குள் குடிக்கும் பழக்கம் தாரோசன சிகிச்சை என்று சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்படி குடிப்பதனால் நல்ல பசி உணர்வு தூண்டப்படுகிறது. நாட்டு பசும்பாலை நீருடன் சேர்த்து அகன்ற பாத்திரத்தில் காய்ச்சி பருகும்போது உடலின் பித்தம் குறையும், வெப்பம் குறையும், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட் ஏற்படும். மேலும் காய்ச்சிய நாட்டு பசும்பாலில் சுக்கு, மிளகு, பனங்கற்கண்டு, மஞ்சள் பொடி சேர்த்து பருகும்பொழுது சளி, இருமல், வாயு, அஜீரணம் அண்டாது. காய்ச்சிய நாட்டு பசும்பாலை வெள்ளி டம்ளரில் குடிக்கும்போது டிபி எனப்படும் காச நோயும் அண்டாது. நாட்டு பசுந்தயிரில் கால்சியம், புரதம், நல்ல கொழுப்பு, நன்மை பயக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் எனப்படும் ப்ரோபயோட்டிக்ஸ் இருப்பதால் இதை உட்கொள்ளும் போது நம் சீரண மண்டலம் சீரடைந்து உடல் சூடு, கண் எரிச்சல், களைப்பு நீங்கும்.